Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
நீங்கள் PhonePe, GPay, அதுக்கப்புறம் UPI இதன் மூலிமா அல்லது ஆன்லைன் மூலிமா பணம் அனுப்புறது, இல்லை பணம் வாங்குறது, இது நீங்கள் வந்து கேம் மூலிமா பணம் சம்பாதிக்கிறது, இல்லை ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு ஆன்லைன் மூலிமா பணம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் ஒரு நியூஸை கேள்விப்பட்டேன். அந்த நியூஸில் வந்துட்டு இது போல் முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதாவது இந்த ஆன்லைன் மூலியமா GPay, PhonePe மூலியமா பணம் அனுப்புறாங்க, பணம் வாங்குறாங்க இல்லைங்களா? நம்ம தெரியாதவங்கள்ட்ட பணம் அனுப்பும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்போ சமீப காலமாக நிறைய பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றத ஃப்ரீஸ் பண்றாங்களாம். ஏன்னு செக் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு தவறானவங்க கிட்ட இருந்து பணம் வந்திருக்கு, இல்லை தவறான டிரான்சாக்ஷன் அப்படின்றது இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வந்து மற்றவங்களுக்கு பணம் அனுப்புறது, இல்லை வந்துட்டு நம்ம ஊர்ல அங்கீகாரம் இல்லாத ஒரு சில ஆப்ல எல்லாம் வந்துட்டு பணம் அனுப்புறது, இல்லை கேம் விளையாடுறது, இந்த மாதிரி செயல்கள் அப்படின்றத செஞ்சிருக்காங்களாம். ஸோ இதனால இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் லாக் பண்ணிட்டாங்க. இந்த லாக் பண்றதுனால என்ன, நம்ம சொல்லிட்டா அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இந்த லாக்லாம் எங்க தெரியுமா நடக்குது? நம்ம ஊர்ல கிடையாதுங்க. இந்த லாக் பண்றது எல்லாமே வந்துட்டு வெளியில, அதாவது அதர் ஸ்டேட்ல இருந்து தான் எல்லாமே நடக்குது. இப்போ குருகிராம்னு எடுத்துக்கோங்களேன், டெல்லி அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ இங்க இருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை லாக் பண்ணிட்டா நீங்க டெல்லிக்கு போய் தான் இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். நான் ஐம் இன்னசென்ட் அப்படின்றது நீங்க அங்கே தான் ப்ரூஃப் பண்ணணும். அங்கே ப்ரூஃப் பண்ணாதான் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண, அதாவது அன்ஃப்ரீஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதாவது முதல்ல இது எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். ரொம்ப சிம்பிளா புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது தவறு பண்றவங்க அப்படின்றத வந்துட்டு அவங்கள தேடி தேடி வந்துட்டு மக்களை கவர்மெண்ட் எல்லாருமே வந்துட்டு ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. காவல்துறையில இருந்து, சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இப்போ யாருக்காவது ஒரு குற்றம் நடந்திருக்கும். அந்த குற்றம் நடந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு ஆப் கூடவோ அல்லது வந்துட்டு ஏதாவது ஒரு ஆன்லைன் ஷாப் கூட ஏதாவது ஒரு அங்கீகாரம் இல்லாதது கூட பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல, ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து மற்றவங்களை ஏமாத்தி அவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்கலாம். இந்த அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுட்டு வந்திருக்கலாம், இல்லை வேற ஒருத்தவங்களுடைய ஐடியா வந்துட்டு தப்பா பயன்படுத்தி அந்த பணம் அப்படின்றது வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வாங்கியிருக்கலாம். இப்போ என்ன ஆகும், அந்த தப்பான அக்கௌண்ட் அப்படின்றது இங்க ஆல்ரெடி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, டீட்டெயிலோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, அப்போ சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து அந்த பேங்க்குக்கு ஒரு இன்ஃபார்ம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு என்னன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க, ஐடியா அடையாளம் கிடைக்கல அப்படின்னு இவங்க மானிட்டர் பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வழியில தான் சொல்றேன். ப்ராப்பராக இதுதான் நடக்கும்ன்றது கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ இதுதான் அப்படின்ட்டு 100% அஷூர் பண்ணிக்காதீங்க. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கான்செப்ட் அப்படின்றது நடக்கும். அப்போ வந்துட்டு என்ன ஆகும்னா, இதுல யாராவது பணம் அனுப்புறாங்களா? நீங்க வந்துட்டு இரும்பு திரை படம் பார்த்துட்டீங்கன்னா தெரியும். அந்த இரும்பு திரை படத்துல நம்ம ஆக்ஷன் கிங் என்ன சொல்லுவாருன்னா, லிஃப்ட்ல போகும்பொழுது உன் அக்கௌண்ட்ல உன் பணம் போட்டுட்டேன், ஆனா அந்த பணம் வந்தது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கும்பல்ல இருந்தது, அதாவது தப்பானவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து உனக்கு அனுப்பியிருக்கேன், இதை ஆல்ரெடி வந்துட்டு FBI note பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யார் அக்கௌண்ட்லேருந்து இந்த பணம் வேற யாருக்கு போயிருக்கு அப்படின்றத பார்த்து அவங்க தேடி வந்து ஒன்று தான் பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதே சேம் கான்செப்ட் தான். அங்கே நேரில் வராங்க, இங்கே அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, அதுதான் ரியாலிட்டி. ஸோ அதுன்றது வேற. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸோ இந்த மாதிரி வந்து தப்பானவங்கள்ட்ட நம்ம பணம் பரிவர்த்தனை செய்யறோம், தெரியாதவங்கள்ட்ட பண்றோம், இல்லை தப்பான ஒரு பணத்தை வாங்கி நம்ம அதை அக்கௌண்ட்ல போட்டு அதை ஷேர் பண்றோம், வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறோம். அதாவது நீங்க ஆன்லைன்ல பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கணும், எல்லாமே ரிஜிஸ்டர்டு தான். நீங்க அனுப்புறதும் ரிஜிஸ்டர்டு தான், நீங்க வாங்குறதும் ரிஜிஸ்டர்டு தான், எல்லாமே ரிஜிஸ்டர்ட். பேங்க்குக்கு எல்லாமே தெரியும். அந்த நீங்க அனுப்பக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டோ இல்லை பணம் உங்கள்ட்ட யார்கிட்ட வருதோ அந்த பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றத சைபர் செக்யூரிட்டி மானிட்டர் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அது யார் யாருக்கெல்லாம் போகுது அப்படின்றத பார்த்து அவங்கள வந்துட்டு லாக் பண்ணுவாங்க. அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா, அவங்க எந்த தப்பும் பண்ணலினா நேராக வந்து ஐ இன்னசென்ட் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணிட்டு அவங்க அவங்க அக்கௌண்ட் அன்ஃப்ரீஸ் அப்படின்றது பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த காரணத்துக்காக தான் சார் இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல தெரியாம எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அவங்க இன்னசென்ட் இல்லைன்னா வரமாட்டாங்க, அதனால அவங்கள தேடி போவாங்க. இப்படி லூப் ஹோல் லூப் ஹோலாக தான் வந்துட்டு இதெல்லாம் நடக்குமே தவிர, ஸோ நீங்க சாதாரணமாக நினைக்கிற மாதிரி வந்துட்டு என்ன ஆன்லைன்ல தான் நான் வாங்குறேன் யாருக்கு தெரிய போகுது அப்படின்ற மாதிரி எல்லாம் கிடையாது. தயவு செஞ்சு யாராவது உங்கள்கிட்ட வந்துட்டு பணத்தை கொடுத்து என் அக்கௌண்ட்ல போட்டு போடுங்க, அது தெரியாதவங்களா இருந்து போடுங்கன்னாங்கன்னா பண்ணாதீங்க. இந்த அக்கௌண்ட்டுக்கு இதை அனுப்பி கொடுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும்னா பண்ணாதீங்க. நீங்க வேணா வந்துட்டு டேரெக்டா அவங்கள பேங்க்குக்கு கூட்டு போங்க. பேங்க்ல கூட்டு போயிட்டு அப்போ வந்துட்டு அவங்களே பேங்க்ல உட்கார வச்சு அந்த பணத்தை உங்களுடைய டெபாசிட் பண்ணிட்டு இந்த மாதிரி மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு கூட நீங்க அந்த பணம் அப்படின்றத போடுங்க. ஒரு ப்ரூஃப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. யாராவது எமர்ஜென்சி நான் அப்படி தான் பண்ணி உங்க அக்கௌண்ட்ல போட்டு தான் பண்ணணும், எனக்கு உங்க அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டு எனக்கு பணத்தை அனுப்புங்க அப்படின்ற மாதிரி யார் சொன்னாலும் தெரியாதவங்க, அவங்க சுச்சுவேஷன் தெரியும், அவங்க யாருன்னு தெரியும் அப்படின்னா நீங்க கை காட்டிடலாம். எங்க இங்க பாருங்க இவங்க தான் போட சொன்னாங்கன்ட்டு கை காட்டிடலாம். தெரியாதவங்களை என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் நம்ம தான் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கணும். அதே போல இந்த ஆன்லைன்ல வந்துட்டு நம்ம ஊர்ல அங்கீகாரம் இல்லாத ஒரு கம்பெனி அவங்க ஃபேக்காக வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க பண பரிவர்த்தனை பண்றது, இல்லை அவங்கள்ட்ட கேம் விளையாண்டு பணம் சம்பாதிக்கிறது, ட்ரேட் பண்றது, இல்லை கேம் விளையாண்டு பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்குள்ளெல்லாம் நீங்க ஈடுபடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்துட்டு தவறான ஒரு செயல் தான். இதனால ஃபியூச்சர்ல ஒரு ப்ராப்ளம் வரும்போது நம்ம தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். இங்க வந்துட்டு போலியா எத்தனை சர்டிஃபிகேட் வேணா ரெடி பண்ணலாம், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அதனால அதெல்லாம் நம்பி நீங்க ஏமாறாதீங்க, கவனமா இருங்க. இதுல வந்துட்டு விழிப்புணர்வோட மக்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஃபோன்பே, ஜிபே யாருக்கிட்ட பணம் அனுப்புனாலும் வாங்கினாலும் ரொம்ப கவனமா இருங்க. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு அனுபவம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அந்த அனுபவத்தையும் கீழே மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.